வணக்கம் தோலா தோழி. இப்போ பார்ட் த்ரீல வந்து நம்ம கண்டினியூ பண்ண போகிறோம். போன எபிசோடில் நம்ம மூணு பேர் கதை கலை, மதி அண்ட் அழகர் மூணு பேரும் பிரெயின் ஸ்டாம் பண்ணி பேசிக் இமேஜஸை ரெடி பண்ணிட்டாங்க. பேசிக் இமேஜஸ்னால் பேசிக்காக ஒரு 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 ஐடியாவை ரெடி பண்ணிட்டாங்க அந்த மூணு பேரும் சேர்ந்து, சரிங்களா? அழகர் இந்த மூணு பேரும் சேர்ந்து. ஸோ இப்போது அவங்க நெக்ஸ்ட்டு ஸ்டெப் என்ன ப பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா, சரி, அந்த பேசிக் இமேஜஸ்லாம் வந்து செலக்ட் பண்ணிக்கிறாங்க. அந்த பேசிக் இமேஜஸ்லாம் வந்து ஃபா ஃபஸ்ட்டு அவங்களுக்கு டீமுக்கு காட்டணும் இல்லையா? அதுக்காக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஜஸ்ட்டு ஓப்பன் பண்ணி அதை வந்து காட்டுறாங்க, எல்லாருக்கும் டீமுக்கு ப்ரெசென்ட் பண்ணி காட்டுறாங்க. டீமில் யார் யார் இருக்காங்க, மீதி இப்போ வந்து பர்ஃபெக்ட் டீம், ஒரு ஒரு பர்ஃபெக்டான டீமை வந்து சோர்ஸ் பண்ணணும் இல்லையா? இன்டர்னலாக எங்கேருந்து வெளியேருந்து கொண்டு வர முடியாது. அதுக்காக வாணி டிசைன் ஸ்டுடியோவில் இருக்கிற எக்ஸிஸ்டிங் டீம் மெம்பர்ஸே வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அப்படியே கொண்டு வருவாங்க. எல்லாரையும் கொண்டு வந்து இந்த மாதிரி நாங்கள் பேசிக் டிசைன்ஸ் எல்லாம் போட்டுட்டோம், இதில் வந்து நீங்கள் அலங்கரித்து அதை வந்து ஒரு நிஜம் வடிவில் கொண்டு வரணும். அப்போ அலங்கரித்து நி நிஜ வடிவில் கொண்டு வர்றதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அப்படிங்கிறதுக்காக கூப்பிட்டு கூப்பிட்டு வந்த நபர்கள் பேர் யார் யார் அப்படின்னா Ponni அப்படிங்கிற பெண்மணி, அதுக்கப்புறம் ரெண்டாவது செல்வி அப்படிங்கிற பெண்மணி, மூணாவது வந்து முருகன் அப்படிங்கிற மாதிரி ஒரு நபரை கூப்பிட்டு வராங்க. இந்த மூணு பேரையும் வந்து இந்த மூணு பேர் அப்ரோச் பண்ணுறாங்க. யார்? கலைங்கிற டிஜிட்டல் கிரியேட்டிவ் டைரக்டர், அதுக்கப்புறம் மதிங்கிற மார்க்கெட் ரிசர்ச்சர், அதுக்கப்புறம் அழகருங்கிற த்ரீ டி ஆர்டிஸ்ட் வந்து என்ன பண்ணுறாங்க, அந்த பேசிக் டிசைன் இது எல்லாமே எங்கே நடக்குது? வாணி டிசைன் ஸ்டுடியோவில் நடக்குது, சரிங்களா? வாணி டிசைன் ஸ்டுடியோவில் இந்த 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 இதெல்லாம் நடக்குது. எதை இன்ஸ்பயர் பண்ணினா Metaverse இல் ஒரு ஒரு virtual fashion store, virtual clothing ஸ்டோரை வந்து ஓப்பன் பண்ணணும். அதுக்கு பேர் வந்து இந்த கதையோட பேர் அங் Aavani'sAngadi, சரிங்களா? Aavani'sAngadi இல்லை ஆவணி சங்காடின்னு கூட வச்சுக்கோங்க, சரிங்களா? Aavani'sAngadi இந்த கதையோட பேர் அதுதான். இங்கே இந்த இந்த கடை மூலியமா இங்கே விர்ச்சுவல் வாணி டிசைன் ஸ்டோர் வந்து Metaverse இல் VirtualClothing ஸ்டோர் ஒன்று ஓப்பன் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறாங்க. அந்த கிளாத்திங் ஸ்டோரில் யார் வாங்க போகிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாட்டிலேருந்து விளையாடுற, அதாவது தமிழ்நாட்டிலேருந்து கேமர்ஸ் இருப்பாங்க இல்லையா? அதாவது கேமர்ஸ் சில பேர் யூடியூப்லலாம் விளையாண்டுட்டே வந்து வீடியோ ஸ்ட்ரீம் பண்ணுவாங்க. அதை அதை அந்த ஸ்ட்ரீமர்ஸ் எல்லாம் வந்து இவங்க கஸ்டமர்ஸ் அப்படிங்கிற மாதிரி, அந்த அந்த ஸ்ட்ரீமர்ஸ் அவங்களோட ஃபாலோவர்ஸும் இவங்களோட கஸ்டமர்ஸுங்கிற மாதிரி தான் இவங்க டிசைன் பண்ணுறாங்க. சரி, இதை வந்து என்ன பண்ணுனா இவங்களெல்லாம் ரீச் பண்ண முடியும், இவங்களெல்லாம் வந்து நம்ம நம்ம வந்து கரெக்டாக பண்ண முடியும் அப்படின்னு பார்க்கும்போது இந்த பெ இந்த இந்த கார்மெண்ட் பெயிண்டாக இருக்கட்டும் சரி, இந்த ஃபியூ ஃபுட்வியராக இருக்கட்டும் சரி, இதெல்லாம் எப்படி ரியலிஸ்டிக்காக கொண்டு வர்றது, பேட்டர்ன்ஸ் எப்படி இதில் வந்து இன்ட்ரிகேட் பேட்டர்ன்ஸ் அப்படிங்கிற மாதிரி எப்படி வந்து பேட்டர்ன்ஸை துணிக்கிறது அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. ஸோ இன்ட்ரிகேட் பேட்டர்ன்ஸ்னால் ரொம்ப மைன்யூட் லெவலில் எப்படி இந்த பேட்டர்ன்ஸ்லாம் இருக்கணும், இந்த ஒரு பேட்டர்ன் அப்படிங்கிறது என்னன்னா இந்த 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 ஷூவில் போட்டிருக்கிறது இந்த மாதிரி இந்த மாதிரி இருக்கிற பேட்டர்ன்ஸ்லாம் எப்படி வந்து இதில் டிசைன் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி பேசிக்காக ஒரு ஷூவை தான் இது வரைக்கும் டிசைன் பண்ணியிருப்பாங்க. இப்போ நம்ம இமேஜ் வந்து ஒரே ஒரே ஒரு தடவை இங்கே காட்டுறதுனால உங்களுக்கு இப்படி தெரியுது. பட் இந்த டிசைன்ஸ்லாம் வந்து இதில் இந்த முகத்தில் போட்டிருக்கிற டிசைன்ஸ்லாம் வந்து மெல்ல மெல்ல போட்டது, ஒவ்வொரு லேயராக போட்டது. அந்த மாதிரி நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா அங்கே வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, Ponni அப்படிங்கிற அந்த பெண்மணி வந்து அவங்க ஒரு டிசைனர். என்ன டிசைனர் அப்படின்னா texture texture designer, texture artist அப்படிங்கிற மாதிரி ஒரு வேலை பார்க்குறாங்க. அது என்ன அப்படின்னு கொண்டு வராங்க அப்படின்னா அவங்க வந்து Substance Painter அப்படிங்கிற மாதிரி ஒரு சாஃப்ட்வேர் இருக்குது, சரிங்களா? Substance Painter நான் எதுக்காக இது எல்லாத்தையும் சொல்லிட்டு வரேன் அப்படின்னா, கதையோட சேர்த்து உங்களுக்கு டெக்கும் சொல்லித்தரேன், டெக் டூல்ஸும் வந்து இது இது யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறேன். நீங்கள் பார்த்துக்கோங்க, சரிங்களா? இந்த இந்த ஒரு பொன்னி அப்படிங்கிற பெண்மணி டெக்ஸ்டர் ஆர்டிஸ்டாக வாணி டிசைன் ஸ்டுடியோவில் ஒர்க் பண்ணிட்டு இந்த சப்ஸ்டன்ஸ் பெயிண்டரை கொண்டு வந்து என்ன பண்ணுறாங்க, இதில் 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 இருக்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் பெயிண்ட் அப்படிங்கிறத கிளியராக கொடுக்குறாங்க. எந்த மாதிரி பெயிண்ட் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது ஒவ்வொரு இதுக்கும் கொடுக்குறாங்க. சரி, இது பெயிண்ட் மட்டும் கொடுத்தா போதுமா அப்படிங்கிற மாதிரி நம்ம கே கேள்வியை வந்து எழுப்பணும். அப்போ தான் வந்து நம்ம வந்து கரெக்டாக கதையை லிசன் பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது முக்கியம். சரி, பெயிண்ட் மட்டும் போட்டால் போதுமா, இதுக்கு உயிர் ஊட்ட வேணாமா அப்படிங்கிற மாதிரி நம்ம உயிர் ஊட்டுற மாதிரி இந்த கதையில் எதுவும் கதை சொல்லும் போது எதுவும் நம்ம கொண்டு வரலைங்க, அனிமேஷன்லாம் கொண்டு வரல. ஆனால் யோசிச்சு பாருங்க, ஒரு இமேஜினேஷன் பண்ணி பாருங்க. இந்த ஒரு இந்த ஒரு சேலை கட்டி இருக்கிற ஒரு வாரியர் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த அந்த சேலையை தூக்கி ஒரு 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 ஸ்வே பண்றாங்க அப்படின்னா, ஸ்வேனா என்னது, அப்படி அந்த முந்தானையை தூக்கி ஒரு ஒரு தடவை இப்படி விசிறினா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு விசிறினாங்க. அந்த அதுவுமே ஒரு ஆக்ஷன் தான். அதுவும் பேட்டில் ஃபீல்டுக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி ட்ரெஸ் பண்ண உடனே அந்த மாதிரி ஒரு ஃபீல், ஒரு ஒரு ஃபீலுக்காக பேட்டில் ஃபீல்டுக்கு கிளம்ப போறேன் நான், இந்த மாதிரி இருக்க போறேன், இந்த மாதிரி நான் வந்து ஜெயிச்சுட்டு வர போறேன் அப்படிங்கிற மாதிரி இவங்களும். அதுக்கப்புறம் இவங்க என்ன பண்றாரு, இந்த இந்த தலைவர் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா, வராரு, மெல்ல பார்க்குறாரு. அப்படியே பார்த்துட்டு ட்ரெஸ்ஸு கண்ணாடி போ ட்ரெஸ் போட்டோடனே கண்ணாடியை போய் பார்க்குறாரு. அந்த கண்ணாடியில் போய் பார்த்தோன்னே பின்னும் பின்னும் எப்படி இருக்குது தன்னோட ட்ரெஸ் எப்படி இருக்க மாதிரி அப்படிங்கிற மாதிரி அந்த வீரர் வந்து பார்க்குறாரு. இந்த மாதிரி இருக்கும்போது இது இந்த மாதிரி மூமெண்ட்ஸ், சின்ன சின்ன மூமெண்ட்ஸ், இது மட்டுமா, இந்த மூமெண்ட்ஸ் மட்டும் போதுமா, இவர்கிட்ட வாள் இருக்குது, இதுக்கப்புறம் கத்தி இருக்கும், வில்லு அம்பு இருக்கும், இந்த மாதிரி வில்லு அம்பு எப்படி யூஸ் பண்ணுறது, அதுவுமே ஒரு ஆக்ஷன்ஸ் தானே. அந்த ஆக்ஷன்ஸ் எல்லாத்தையும் ஒரு அனிமேஷன் இது மாதிரி கிரியேட் பண்ணுறாங்க. அந்த கிரியேட் பண்ணுறதுக்கு யார் யார் இதெல்லாம் கிரியேட் பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டால் செல்வி அப்படிங்கிற பெண்மணி, செல்வி அப்படிங்கிற டீம்மேட் இருக்காங்களே, அவங்க அவங்க வந்து என்னது அப்படின்னா Animator. இவங்க தான் Animator. இந்த Animator வந்து என்ன பண்றாங்க, இந்த இமேஜஸா இருக்கிறது எல்லாத்தையும் அனிமேட் பண்ணி அப்படியே வந்து ஒரு ஒரு அவங்க ஆக்ஷன் செஞ்சா எப்படி இருக்கும், இதுல இருக்கிற ஹீரோஸ், இதுல இருக்கிற அவதார், அவதார் நான் யார் சொல்றேன் அப்படின்னா இந்த மனுஷனை சொல்றேன். இவர் போட்டிருக்கிற ட்ரெஸ் தான் வந்து ஃபேஷன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த கிளாத்திங் இந்த இருக்கு இல்லையா, ஸோ இந்த கிளாத்திங், அதுக்கப்புறம் இந்த ஃபேஷன், இதெல்லாம் வந்து எங்கேருந்து வாங்கியிருக்காங்க அப்படின்னா இது அங்காடி, ஆவணி Aavani'sAngadi அப்படிங்கிற க கடையில தான் வாங்கியிருக்காங்க. ஸோ இவங்க வந்து அவதார், சரிங்களா? அதே மாதிரி இந்த பெண்மணி அவதார், சரிங்களா? அதே மாதிரி இந்த பெண்மணி அவதார். இவங்க போட்டிருக்கிற ட்ரெஸ் வந்து இவங்க போட்டிருக்கிற ட்ரெஸ் வந்து ஆர்மர் ஆர்மராக இருக்கட்டும், எது வேணா இருக்கட்டும், இல்லை இவங்க போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், இல்லை வந்து இந்த ஹெட் கியராக இருக்கட்டும், இல்லை வந்து இந்த இவர் போட்டிருக்கிற இந்த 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 ஒரு உடையாக இருக்கட்டும், இல்லை இந்த ஆர்மராக இருக்கட்டும், இல்லை கையில் வச்சிருக்கிற இந்த இதாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் எங்கேருந்து வாங்கியிருக்கிறாங்க அப்படின்னா ஆவணி அங் Aavani'sAngadi க கடையில இருந்தால் வாங்கணும் ஃபியூச்சரில் அப்படிங்கிற மாதிரி தான் இவங்க எல்லாருமே டிசைன் பண்ணுறாங்க. அப்போ அந்த அனிமேஷன் எதுக்கு பண்ணுறாங்க, இவங்க போட்டுட்டு போய் போடுற விளையாடணும்னா கேம் எப்படி இருக்கும், கேமில் வந்து விளையாட்டு தானே, அனிமேஷன் தானே இருக்கும். அந்த அனிமேஷன் கேமை வந்து யார் பண்ணுறாங்க அப்படின்னா செல்வி வந்து Animator, வாணி டிசைன் ஸ்டுடியோவில் அனிமேட்டராக ஒர்க் பண்ணிட்டு இருக்க செல்வி. எதை யூஸ் பண்ணி பண்ணுறாங்க, Blender அண்ட் Mixamo அப்படிங்கிற மாதிரி ஒரு டூலை யூஸ் பண்ணி, ரெண்டு டூல் இருக்கு, அந்த டூலை வந்து கஷ்டப்படுத்தி யூஸ் பண்ணி அனிமேஷன்ஸ் எல்லாத்தையும் ரியலிஸ்டிக்காக அந்த கார்மெண்ட்ஸ்லாம் தூக்கி பார்த்தா எப்படி இருக்கும், அந்த ஒரு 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 தடவை நான் வந்து எப்படி இருக்கிறேன், கம்பீரமா இருக்கிறேன் பாரு அப்படிங்கிற மாதிரி கண்ணாடியில பார்த்தா எப்படி இருக்கும், அதே மாதிரி அங்க போர் புரியிற இடத்துல எப்படி இருக்கும், அந்த கார்மெண்ட்டை போட்டுட்டு போய் போர் புரியும் போது அந்த போர் புரியிற ஸ்பாட்ல பேட்டில் ஃபீல்டில் எப்படி இருக்கும், போர் களத்துல எப்படி இருக்கும், அந்த போர்க்களத்துல ஒரு ஒரு கத்தியை வீசுற போது அதுல இல்லை ஒரு அம்பு எடுத்து வீசும் போது அப்படி எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் இமேஜின் பண்ணி இந்த அனிமேஷனை கொண்டு வந்துடுறாங்க. ஸோ கொண்டு வந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நெக்ஸ்ட் வந்து இந்த அனிமேஷன்லாம் போட்டால் போதுமா அப்படின்னு கேட்டால், நெக்ஸ்ட் ஒரு வேலை இருக்கியா, கொஞ்சம் பாரியா. அந்த வேலை என்ன அப்படின்னா, முருகன் அப்படிங்கிற மாதிரி ஒருத்தர் இருக்கிறார். அவர் என்ன, அவர் அவரோட வேலை என்னன்னா, அவர் ஒரு டெக் விசார்டுங்க, சரிங்களா? அவர் அவர் வந்து ஒரு டெக் விசார்டு. அவர் அவரோட வந்து டெக்னாலஜினா அவர் வந்து சூப்பர் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அந்த முருகன் அப்படிங்கிறவர் என்ன பண்றாரு அப்படின்னு நம்ம பார்க்கணும். அவர் வந்து இந்த வெர்ச்சுவல் குட்ஸு, இது இதெல்லாத்தையும் நம்ம விர்ச்சுவல் ஃபேஷன்னு சொன்னோம் இல்லையா, விர்ச்சுவல் ஃபேஷன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோம். இதை வந்து விர்ச்சுவல் குட்ஸ்னு சொல்லலாம். எதுக்காக சொல்லலாம், விர்ச்சுவல் குட்ஸ் எல்லாமே வந்து இந்த மாதிரி கேமில் தான் டிஜிட்டலாக எல்லாமே சேல் பண்ணிக்கிறாங்க, வாங்கிக்கிறாங்க, அதை யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஸோ இந்த விர்ச்சுவல் குட்ஸை வந்து எப்படி வந்து Metaverse க்குள்ளே கொண்டு போகிறது, அதுவும் Decentraland அப்படிங்கிற மாதிரி ஒரு Metaverse இருக்குது. அந்த Metaverse க்குள்ளே எப்படி கொண்டு போகிறது, கொண்டு போனால் உள்ளே வந்து வந்து அந்த Decentraland வந்து எரர்ஸ் எதுவும் த்ரோ பண்ணக்கூடாது. அது எரர்ஸ் மட்டுமா, அதாவது உள்ளே கொண்டு போகும்போது ப்ராப்பராக வந்து அது தெரியணும். இல்லைன்னா வந்து பிக்சல் மாதிரி பிக்சல் மாதிரி தெரிஞ்சால் நல்லாவா இருக்கும். அனிமேஷனுங்கிறது தெளிவாக இருக்கணும், சூப்பராக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாரு. அந்த இந்த விர்ச்சுவல் குட்ஸோட ஆப்டிமைசேஷன், எல்லா ஒர்க்கும் ஆப்டிமைசேஷன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ப்ராசஸை பண்ணுறாரு. சரி, பண்ணி முடிச்சுட்டு இவரே அப்லோட் பண்ணிடுறாரா அப்படிங்கிறத நெக்ஸ்ட்டு பார்ட்டில் நம்ம கண்டிப்பாக பார்ப்போம். நன்றி, வணக்கம்.